Friends, welcome my channel. இன்றைக்கி நாம் பலாப்பழ பாயசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நம்மளுக்கு சீசன் தான் கிடைக்கும், கேரளாவில் எப்போதும் கிடைக்கும். நான் ஒரு முப்பது பலாச்சோளம் எடுத்திருக்கேன். அதனுடைய கொட்டையை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. எதுவும் தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ இது கூட ஒரு ஒரு முழு தேங்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு பால் எடுத்து வச்சுக்கலாம். முதல் பால் ரெண்டாம் பால் ரெண்டு தடவை எடுத்து வச்சுக்கலாம். முதல் தரம் அரைச்சி வடிகட்டிட்டு திருப்பியும் தண்ணி சேர்த்து அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு இரநூறு கிராம் வெல்லம் சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து வச்சிடலாம். ஏன்னா பலாச்சோளம் இனிக்கும், அதனால் வெல்லம் கம்மியாக போட்டுக்கோங்க. இது ஒரு கடாயில் நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நெய்யிலேயே நம்ம வ அரைச்சி வச்ச பலாப்பழ பேஸ்ட்டு இதிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா நெய்யிலேயே வறுத்துருங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பலாப்பழம் இது வந்து chakka pradhaman கூட சொல்லுவாங்க, கேரளாவில் chakka payasam சொல்லுவாங்க. நம்ம வந்து இதில் வந்து இப்போ நெய்யில் வந்து நம்ம அரைச்ச பலாப்பழத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நீங்கள் அப்புறமா வெல்லம் கரைஞ்சோடனே, வெல்லம் பாகு வர வேண்டியதில் கரைஞ்சோடனே எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் எடுத்து சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கட்டி இல்லாமல் சிம்மில் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் நெய்யில். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. இப்போ சேர்த்து விட்லாம். சூப்பரான பலாப்பழ பாயசம் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இதிலே இன்னும் மஞ்சள் சொலையாக இருந்தால் இன்னும் நல்லா அழகாக இருக்கும். இது கொஞ்சம் வெள்ளை சொலையாக தான் கிடச்சிது. இப்போ பாருங்கள், நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா கட்டியெல்லாம் கரைச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் ரெண்டாவது தேங்காய் பாலை சேருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. ஆனால் அது கொஞ்சம் வெளியில் தெறிக்கும், அதனால் மூடி வச்சு செய்யுங்க. வெளியில் தெறிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள், கைக்கு பட்டுரும். சிம்மில் வச்சு தரங்க. இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது எடுத்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு தேங்காய் பாலும் இந்த பலாப்பழம் ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முதல் பாலை ஊற்றிட்டு உடனே நான் அடுப்பை நிறுத்திடணும். முதல் பாலை ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலக்கி விட்டு நல்லா கொதி வந்தோடனே முதல் பாலை சேர்த்து அடுப்பை நிறுத்திடுங்க. சூப்பரான பலாப்பழ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.